முளைப்பு கட்டிய கொள்ளு ஃபஸ்ட்டு நல்லா வேக வச்சிடலாங்க. இது வந்து ஒரு நூக்கல் காரக்குழம்பு செய்ய போகிறோம். இது இப்போ கொள்ளு வந்து நம்ம முளைப்பு கட்டுனது சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதனால் நம்ம ஒரு காரக்குழம்பு போட போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு நல்லா வேக வச்சிடலாம். தோலெலாம் செதுக்கிடலாங்க. செதுக்கிட்டு க்ளீனாக கட் பண்ணிடலாம். ஒரு ஆறு காய் இருக்குது நூக்கல், கட் பண்ணிடலாம். இதே ஒரு வாழைக்காய் போட்டுடலாங்க. ஒரு வள்ளிக்கிழங்கு, ஒரு ஆறு நூக்கல், இதை வச்சு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான காரக்குழம்பு செய்ய போகிறோம். அப்படியே எல்லாம் கட் பண்ணிடலாம். வச்சுக்க போகிறோங்க. அந்த நூக்கல் கா காரக்குழம்பு செய்து மசாலா கொஞ்சம் அரைக்க போகிறோம். கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு ரெண்டும் இருக்குதுல்ல, இஞ்சி பூண்டு இது ரெண்டும் போட்டுடலாம். அடுத்து சாம்பார் வெங்காயமும் இதுலேயும் போட்டுடலாம். இது புதினா கொஞ்சம் போட்டுடலாம். அடுத்து கருவேப்பிலை. இதை மட்டும் தண்ணி தண்ணி ஊற்றி க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது அரைக்கிற மசாலா கூடவே நம்ம பச்சை மிளகா வந்து காரத்துக்கு தேவையான அளவு போட்டுடலாம். அப்புறம் நூக்கல் வந்து க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்குங்க. மசாலா வந்து அரைச்சி வச்சாச்சு. அடுத்து ஒரு வாழைக்காய், ஒரு வள்ளி சக்கரை வள்ளிக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி, கொஞ்சம் தக்காளி. ஓகேங்களா? இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் இது சூடாகட்டும், தாளிச்சிடலாம். எண்ணெய் காய்ச்சிங்க. ஜீரகம் போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. மசாலா ஊற்றிடலாம். மசாலா ஊற்றியாச்சுங்க. மசாலா வந்து ஒரு ரெண்டு பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி, நூக்கல் எல்லாம் காயெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும். க்ரீன் கலர் தான் வரும். இன்றைக்கி கொத்தமல்லி அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டுருவோம். க்ரீன் கலர் தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. தேவையான உப்பு போட்டுடலாங்க. போட்டு நல்லா கலக்கிங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்புறம் தக்காளி சேர்க்கலாம். ஓகேங்களா? நீங்களும் நூக்கல் இருந்தால் இதை போல் ரெடி பண்ணி பாரு, செஞ்சு பாருங்கள். தக்காளி அரைச்சி ஊற்றிடலாங்க. இப்போது வச்சுக்கிட்டுருங்க. தக்காளி ஊற்றிடலாம். தக்காளி வந்து ஒன்று மாதிரியாக தான் அரைச்சிருக்கோம். இதையே ஊற்றிடலாம். இதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே க்ளீனாக நல்லா கலக்கி கொடுங்க. இது நல்லா க்ளீனாக வேகட்டும். லாஸ்ட்டில் காய் சேர்க்கலாம். இது நல்லா கொச்சிதுக்கப்புறமா காய் சேர்க்கலாம். நல்லா கொச்சிருச்சுங்க. இப்போ நம்ம காயை போட்டுடலாம். ஓகேங்களா? காய் போட்டுடலாம். அடுத்து கத்திரிக்காய் வந்து கத்திரிக்காய் சக்கரை வள்ளிக்கிழங்கு அதையும் போட்டுடலாம். இதை போட்டு அடுத்து கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புளி கரைச்சி ஊற்றிடலாங்க. புளி கரைச்சி ஊற்றிட்டு குக்கர் குக்கர் மூடிட்டு அப்படியே க்ளீனாக வேக வச்சிடலாம். ஓகேங்களா? நல்லா கலந்து விடுங்க.
நல்லா கலந்து விட்டு புளியும் ஊற்றிடலாங்க. இப்போ குக்கரில் போடுறதால புளி இப்போயே ஊற்றலாம், இல்லைன்னா புளி நல்லா காய் வெந்ததுக்கப்புறம் தான் போட வேண்டியிருக்கும். நம்ம குக்கரில் போடுறதால புளியை ஊற்றிடலாம். ஓகேங்களா? நல்லா கலந்துங்க. கலந்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிங்க. உப்பு காரம் செக் பண்ணிட்டு குக்கரை மூடி போட்டால் க்ளீனாக வந்து வெந்துடும். ரெண்டு விசில் போட போதும், அருமையாக சூப்பராக வெந்துருங்க. டிக்காயிடுச்சு குழம்பு. இப்போ புளிப்பு ஓகே, உப்பு அடுத்து கொஞ்சம் புளி காரம் கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்குது. அடுத்து நம்ம இன்னொரு பொருள் போடவே இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொள்ளு வந்து முளைப்பு கட்டிய கொள்ளு இது வந்து வேக வச்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். இதை போட்டு முடிச்சிட்ட உடனே இப்போ தான் அதை கலந்துட்டு காரம் பார்க்கணும். மறந்தே மறந்து இதை போடுறதுக்கு. ஓகேங்களா? இந்த கொள்ளு போட்டு செஞ்சிங்கன்னா அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பெனிஃபிட்ஸும் நிறைய இருக்குது. இப்போ நல்லா கலந்துக்கலாம். இதை கொள்ளும் போட்டாச்சுங்க. இப்போ சூப்பரான ஒரு மசாலா குழம்பு அருமையாக வந்துடுங்க. இது இப்போ நல்லா டிக்காக அருமையாக இருக்குது. இப்போ நல்லா கலந்துட்டு நல்லா கலந்துட்டு இப்போ உப்பு காரம் செக் பண்ணிங்க. போதுங்க. உப்பு காரம் புளி மூணுமே கரெக்டாக இருக்குது. இது வந்து டிக்காக தான் இருக்குது. நான் வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியோட வந்துடும். ஓகேங்களா? இப்போது நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டில் பா காமி பாருங்கள். பாருங்கள், டிக்காக இருக்குங்களா? அருமையான ஒரு மசாலா குழம்பு சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம குக்கர் போட்டுடலாம், மூடி போட்டுடலாங்க. குக்கர் மூடி போட்டு போட்டாச்சுங்க. ரெண்டு விசில் வந்தால் போதும், அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். உப்பு காரம் புளி மூணு கரெக்டாகவே செம்ம டேஸ்ட்டில் இருக்கும் நீ. ஓகே, ஒரு விசில் வந்துருச்சுங்க. இப்போ ரெண்டாவது விசில் வரும்போது இந்த விசில் வந்த உடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணுற போகிறோம். ஆஃப் பண்ணிட்டு சும்மா திறந்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு திறந்து பார்க்கலாம் எப்படி சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டு விசில் எடுத்தால் வந்துச்சுங்க. விசில் எடுத்துடலாம். எடுத்து எடுத்து சாம்பார் எப்படி எடுத்து பார்த்துடலாம். எப்படி பார்த்துடலாங்க. சூப்பராக வெந்திருக்கு. கமகமான மசாலா அருமையான வாசனை வந்துட்டுருக்கு. எவ்வளோ டிக்காக இருக்குது பார்த்தீங்களா? அதான் நம்ம தண்ணி ஜாஸ்தி ஊற்றாமல் செஞ்சிங்கன்னா அந்த அளவுக்கு செய்யலாம். இல்லை தண்ணியாக வேணுனாலும் உங்கள் இஷ்டம்தான், இந்த அளவுக்கு செஞ்சுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். கொத்தமல்லி போட்டாச்சுங்க. அப்படியே போட்டு க்ளீனாக வந்து கலக்கி விட்டுங்க. இவ்வளோ தாங்க.
நீங்களும் நூக்கில் இருந்தால் இதே போல் செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்களும் வாழைக்காய் சக்கரவள்ளி கிழங்கு இருந்தால் ஒரு பீஸ் இருந்தால் நூக்கில் இருந்தாலும் கொள்ளு பருப்பு இருந்தாலும் இதே போல் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஓகேங்களா? டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வேணுன்னா இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். மறக்காமல் அந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay guys.